திருச்சிற்றம்பலம். ஆரூர் தில்லையம்பலம் பதிகம் க்ஷேத்திரக்கோவை பார்த்தோம். அதில் இரண்டாவது பாடலில் என்ன சொல்ல வராருன்னு பார்க்கலாம். பதிகத்தோட முதல் பாடலில் பெருமான் உரைகின்ற சில தலங்களை குறிப்பிட்டு அந்த தலங்களுடைய பெயர்களை பிதற்றுமாறு பணித்த திருஞான சம்பந்தர் அவ்வாறு பெருமான் உரைகின்ற தலங்களின் பெயரை சொல்லுவதால் நாம் அடையவிருக்கும் பலனை இங்கே இரண்டாவது பாடலில் குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா, திருவண்ணாமலை, ஈங்கோய்மலை, அத்தீச்சரம், மணிமுத்தாறு நதி அகலாமல் அருகில் இருக்கும் திருமுதுகுன்றம் என்கின்ற விருத்தாச்சலம், பிரான்மலை என்று தற்போது அழைக்கப்படும் கொடுங்குன்றம், கண்கவரும் வண்ணம் பசுமையாக விளங்கும் திருக்கழுக்குன்றம், கைலாய மலை, திரிகோணமலை, மக்கள் வாழும் கற்குடி, காளத்தி மலை, வாட்போக்கி, பண் போன்று இனிய மொழியினை உடைய அன்னை பார்வதி தேவியை தனது உடலின் ஒரு பாகமாக வைத்துள்ள பரமன் உரைகின்ற பரங்குன்றம், பருப்பதம் ஆகிய தலங்களை பேணி போற்றி இரவும் பகலும் நினைத்தால் துன்பங்கள் நிறைந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்கலாம் அப்படிங்கிறார். இதில் அண்ணாமலைன்னு முதல்ல ஆரம்பிச்சிருப்பார். நமக்கு தெரியும், வினை போக்கக்கூடிய ஒரு தலம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. அதனால் நம் வினைகளை போக்கினால்தான் நாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியும் என்றதை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இரவும் பகலும் நினைத்து நாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்கலாம். திருச்சிற்றம்பலம்.